Dear students and parents, welcome to Suriya NEET Academy, Salem. NEET 2021லிருந்து NEET 2024 வரைக்கும் நம்ம சூர்யா அகாடமியிலிருந்து கிட்டத்தட்ட 430 பிளஸ் 430க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மருத்துவர்களாக மாறியுள்ளனர். இந்த வருடம் 2025ல மட்டும் தோராயமாக 250க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மருத்துவர்களாக மாற உள்ளனர். NEET 2026க்கான repeaters residential classes for both Tamil and English medium classes போயிட்டு இருக்கு. இங்க நேர்ல வந்து படிக்க முடியாத கேண்டிடேட்ஸ்க்காக நம்ம சூர்யா நீட் அகாடமியிலிருந்து ஒரு புது இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்கோம். அந்த புது இனிஷியேட்டிவ் என்ன அப்படின்னா, online live classes for repeaters, both Tamil and English medium. So repeater courses for Tamil and English medium ஃபுல்லா எப்படி அப்படின்னா ஆன்லைன்ல. ஸோ இந்த கிளாஸஸ் எப்ப ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா 28 ஜூலை 2025, 28ஆம் தேதி ஜூலை 2025 அன்னைக்கு ஸ்டார்ட் பண்றோம். ஸோ கிளாஸஸோட டைமிங் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ டெய்லி மார்னிங் 10 ஏஎம்ல இருந்து ஈவினிங் 6 PM வரைக்கும் கிளாஸஸ் இருக்கும். ஸோ இந்த டியூரேஷன்ல நீட்டுக்கு உண்டான 3 சப்ஜெக்ட்ஸ் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி மூணு சப்ஜெக்ட்டுக்கும் வெல் வெஸ்டான வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஃபேக்கல்டிஸ் உங்களுக்கு வந்து டீச் பண்ணுவாங்க. இந்த செஷன்ல பிசிக்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பிசிக்ஸ்ல கண்டென்ட் கிளாஸஸ், ஆன்லைன் லைவ் கிளாஸஸும் போகும். பிளஸ் லாஸ்ட் 30 மினிட்ஸ் உங்களுக்கு டவுட் டிஸ்கஷனாகவும் போகும். கெமிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டனாலும் கெமிஸ்ட்ரியோட live classes plus doubt clarification, பயாலஜியோட live classes, பயாலஜியோட doubt clarifications. So இந்த கிளாஸஸ் மார்னிங் 10ல இருந்து ஈவினிங் 6 வரைக்கும் இருக்கும். அந்த 10ல இருந்து 6 வரைக்கும் மூணு சப்ஜெக்டும் உங்களுக்கு டெய்லி கவர் பண்ணுவோம். அந்த மூணு சப்ஜெக்ட்லையும் கிளாஸஸும் இருக்கும், டவுட் கிளாரிபிகேஷன்ஸும் இருக்கும் for both Tamil and English medium. தமிழுக்கு முழுக்க முழுக்க தமிழ்லையே நீட் கொஸ்டின் பேப்பர் எப்படி தமிழ்ல இருக்குதோ அதே பேட்டர்ன் படி உங்களுக்கு தமிழ்லயே ஃபுல் கிளாஸஸ் போகும். சரிங்களா? ஸோ நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் நீட் எக்ஸாமை பொறுத்தளவுக்கு எந்த அளவு பிளான் பண்ணி படிக்கிறோமோ அந்த அளவு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி டெஸ்ட் அப்ரோச் பண்ணணும். ஸோ அதனால இந்த ரிப்பீட்டர் ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவே டெஸ்ட் பிளான் நம்ம சூர்யா அகாடமியில இந்த மாதிரி பிளான் பண்ணிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பிளான் என்ன அப்படின்னா டெய்லி டெஸ்ட் கிட்டத்தட்ட 100 டெஸ்ட் நம்ம பிளான் பண்ணிருக்கோம். ஸோ அந்த டெய்லி டெஸ்ட் இந்த சென்ஸ் நம்ம பிசிக்ஸ்ல ஏதாவது ஒரு யூனிட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இல்ல கெமிஸ்ட்ரியில ஏதாச்சும் ஒரு யூனிட், பயாலஜில ஏதாச்சும் ஒரு யூனிட், நம்ம அந்த ஒரு யூனிட்டுக்கு மட்டுமே அந்த வீக்ல என்ன சிலபஸ் போதோ அதுல இருந்து daily test, daily physics certain number of questions, 10 to 15 questions, chemistry 10 to 15 questions, then biology 10 to 15 questions. இந்த டெஸ்ட் எல்லாமே நமக்கு ஆன்லைன்லயே நாங்க கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ ஆன்லைன்லயே உங்களுக்கு OMR sheet மாதிரி ஷோ ஆகும், அதை நீங்க ஷேர் பண்ணிக்கலாம்.
ஸோ நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் எவ்வளவு இருக்கு அப்படின்றது ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வேரி ஆகும். So daily test number of counts மட்டும் கிட்டத்தட்ட 100 test. UCT 30 test. So UCT in the sense பிசிக்ஸ்ல ஒரு யூனிட், கெமிஸ்ட்ரியில ஒரு யூனிட், பயாலஜில ஒரு unit. So botany plus zoology இந்த நாலையும் சேர்ந்து டோட்டலா நீட் பேட்டர்ன் படி பிசிக்ஸ்ல இருந்து 45 கொஷின்ஸ், கெமிஸ்ட்ரில இருந்து 45 கொஷின்ஸ், பயாலஜில இருந்து 90 கொஷின்ஸ். ஸோ நீட் ஸ்டாண்டர்ட் படி 180 கொஷின்ஸ் நமக்கு இருக்கும். உங்களுக்கு டெஸ்ட்டும் அந்த 180 மினிட்ஸ் ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கும். அந்த 180 மினிட்ஸ்ல நீங்க OMR sheet ஆன்லைன்ல ஷோ ஆகும். அந்த ஆப்ல இருந்து நீங்க டைரக்டா ஷேர் பண்ணா போதும். ஸோ இதுதான் யூசிடி. ஸோ ஒரு யூசிடிக்கு 180 கொஷின்ஸ், பிசிக்ஸ்ல ஒரு யூனிட், கெமிஸ்ட்ரி ஒரு யூனிட், பயாலஜில ஒரு யூனிட். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட 30 யூசிடி நம்ம பிளான் பண்ணிருக்கோம். அதே மாதிரி சியூசிடி கிட்டத்தட்ட 5. ஸோ சியூசிடி இந்த சென்ஸ் பிசிக்ஸ்ல ஒரு 3-4 யூனிட், கெமிஸ்ட்ரியில ஒரு 4 யூனிட், பயாலஜில ஒரு 4 யூனிட், 4 4 4 கம்பைன் பண்ணி இந்த 4 யூனிட்ல இருந்து 45 கொஷின்ஸ், கெமிஸ்ட்ரியில அந்த 4 யூனிட்ல இருந்து 45 கொஷின்ஸ், பயாலஜில அந்த 4 யூனிட்ல இருந்து 90 கொஷின்ஸ். ஸோ டோட்டலா அதுல இருந்து 180 கொஷின்ஸ், 720 மார்க்ஸ். சரிங்களா? ஸோ சியூசிடி டோட்டலா எவ்வளவு டெஸ்ட் பிளான் பண்ணிருக்கு அப்படின்னா 5. UCT 30, daily test 100, 100 விட அதிகமாக தான் நமக்கு அங்க டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். இது போக நம்ம எப்படி பிளான் பண்ணிருக்கோம் அப்படின்னா revision test phase 1 and 2. So total இதை ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 ரெண்டா பிரிச்சு அதில் 12 டெஸ்ட் பிளான் பண்ணிருக்கும். Plus subject wise full test. So subject wise full test in the sense class 11th physics மட்டும், கிளாஸ் 12th physics மட்டும், கிளாஸ் 11th chemistry மட்டும், கிளாஸ் 12th chemistry மட்டும். ஸோ இந்த சப்ஜெக்ட் வைஸ் ஃபுல் டெஸ்ட் டோட்டலா எவ்வளவு பிளான் பண்ணிருக்கு அப்படின்னா 12. அது போக 11th physics, chemistry, biology ஒரு டெஸ்ட், 12th physics, chemistry, biology ஒரு டெஸ்ட். ஸோ 11th full portion test, 12th full portion test 1. So இப்போ 11th physics, chemistry, biology, PCB இந்த மூணும் சேர்ந்து 180 questions, 180 minutes, 720 marks. அடுத்து கிட்டத்தட்ட தோராயமா 30க்கும் பிளஸ் மினிமம் 30 மார்க் டெஸ்ட் நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா அதை விட அதிகமான மார்க் டெஸ்ட் தான் உங்களுக்கு நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ இந்த டெஸ்ட் முடிக்க முடிக்க அடுத்த நாள் உங்களுக்கு அந்த ஃபேக்கல்டி கிட்ட டவுட் கிளாரிபிகேஷன் செஷன் இருக்கும். இந்த டெஸ்ட்டுக்கு உண்டான சொல்யூஷன்ஸ் நம்மளுடைய ஃபேக்கல்டி உங்களுக்கு தெளிவா டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. தமிழ் மீடியமா இருக்கீங்க அப்படின்னா முழுசா தமிழ்லயே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இங்கிலீஷ் மீடியமுக்கு உங்களுக்கு என்ன கன்வீனியன்டா இருக்குதோ அந்த ஃப்ளோல எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஸோ சொல்யூஷன்ஸ் நீங்க அடுத்த நாளே கேட்டு எந்த விதமான டவுட்ஸ் இருந்தாலும் ஃபேக்கல்டி கிட்ட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ அந்த ஆன்லைன் ரிப்பீட்டர்ஸ்க்கு உண்டான டெஸ்ட் பேட்டர்ன் இதுதான். ஸோ நம்ம படிக்கிறதுக்கு எங்களுக்கு மெட்டீரியல்ஸ் எப்படி சார் கொடுப்பீங்க, மெட்டீரியல்ஸ் எப்படி சார் இருக்கும்? ஸோ மெட்டீரியல் நம்ம சூர்யா நீட் அகாடமியிலே செப்பரேட்டா பிசிக்ஸ்க்கு தனியா மெட்டீரியல், கெமிஸ்ட்ரிக்கு தனியா மெட்டீரியல், பயாலஜிக்கு தனியா மெட்டீரியல். பிசிக்ஸ்க்கு தமிழ் மீடியம் தனி, இங்கிலீஷ் மீடியம், கெமிஸ்ட்ரிக்கு Tamil medium separate, English medium separate, பயாலஜிக்கு Tamil medium separate, English medium separate. So இந்த மெட்டீரியல்ஸ் பொதுவா எப்படி இருக்கும் அப்படின்னா for both Tamil and English மீடியம்க்கு செப்பரேட்டடா இருக்கும். பிளஸ் வெல்விஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸான ஃபேக்கல்டி வச்சு நாங்க ப்ரிப்பேர் பண்ண ஒரு மெட்டீரியல். இது எந்த இன்ஸ்டியூட்டோடும் அவ்வளவு சீக்கிரம் மேட்ச் ஆகாத மெட்டீரியல். It's unmatched advantage உள்ள மெட்டீரியல். இந்த மெட்டீரியல்லையே கொஷின்ஸ் அப்ரோச்சும் இருக்கும். ஸோ அந்த கொஷின் அப்ரோச் எப்படி எப்படிலாம் நீட் ஓரியன்டேஷன்ல இருக்கலாம், நம்ம எந்தெந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணா நமக்கு அங்க நல்ல மார்க் இம்ப்ரூவ் ஆகும், அந்த ஸ்ட்ராட்டஜி பேஸ் பண்ணியான கொஷின்ஸும் நமக்கு அங்க இருக்கும். ஸோ நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்ட அப்புறம் உங்களுடைய அட்ரஸ்க்கு இந்த மெட்டீரியல்ஸ் நாங்க கொரியர் பண்ணி விட்டுருவோம். சரிங்களா? So materials both Tamil and English மீடியம்க்கு செப்பரேட்டான materials அது நாங்க உங்களுக்கு தனியாவே கொரியர் பண்ணி விட்டுருவோம். ஸோ 2026 சூர்யா நீட் அகாடமிலிருந்து ஒரு புது இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்கும். அந்த புது இனிஷியேட்டிவ் மெயினா இங்க நேர்ல வந்து படிக்க முடியாத கேண்டிடேட்டுக்காகவே பண்ணியிருக்கும். ஸோ அது என்ன அப்படின்னா live repeater courses. So online live repeater courses. So இந்த online live repeater course July 28 start பண்றோம். மார்னிங் 10 AMல இருந்து ஈவினிங் 6 PM வரைக்கும் கிளாஸஸ் இருக்கும். இந்த ஒவ்வொரு டேவுமே பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி மூணு சப்ஜெக்டோட கிளாஸஸும் போகும். அந்த மூணு சப்ஜெக்டோட டவுட் கிளாரிபிகேஷனும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் for both Tamil and English medium. So ரெண்டு மீடியம்க்கும் இந்த online live repeater classes coming 28th இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இந்த கிளாஸஸை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் ஆர் என்கொயரிஸ் தெரிஞ்சுக்க ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பர் 9025208403 or 9363117730. So இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்க டீம் உங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. ஸோ NEET 2026 ஒரு தெளிவான ஸ்ட்ராட்டஜியோட நம்ம பிளான் பண்ணி படிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால கிராக் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த ஆன்லைன் கிளாஸ் ரிலேட்டடா ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் கேட்கும்போது அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. First time Suriya NEET Academy YouTube சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சூர்யா நீட் அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.